Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம ஆக்சிஸ் பேங்க்கோடைய ரெகுலர் ஆஃபீஸ் ஜாபை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா business development associate for Chennai location கேட்டுருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு ஆறு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் கண்டிப்பாக பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப். இது பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அசோசியேட்ன்றனால நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட பேசி ஆஹ், நிறைய பேங்க்கோடைய இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லி நிறைய கஸ்டமர்ஸை வந்து நம்ம கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி வரும். அதுதான் இந்த ஜாபோடைய நேச்சரு. சேலரி பார்த்தீங்கன்னா per month thirty five thousand fix பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கேட்டிருக்கிறாங்க இந்த ஜாபுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நேமு, உங்களுடைய last name, email I D, contact number, pincode, மற்றபடி டிசேபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்ற டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஜெண்டரு, கரண்ட் சிட்டி, உங்களுடைய resume, relevant experience. So bank பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் எல்லா பேங்க்லையும் எடுக்கிறாங்க. இந்த ஒரு ஜாப் மட்டும் தான் ஃப்ரெஷர் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸில் ஜீரோன்ற ஃப்ரெஷர்ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கிங்க. அண்ட் சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னீங்கன்னா, ஸோ ஆக்சிஸ் பேங்க்கில் நிறைய பொசிஷன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கும் மறக்காத அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் செஷன்லேயோ கமெண்ட் செஷன்லேயோ கொடுத்துருக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.